வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஏறத்தாழ 1973லேருந்து இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா 50 வருஷம். 50 வருஷமாக அந்த பேச்சுலகத்தில் நான் இருக்கிறேன். போகாத ஊர் இல்லைன்னே சொல்லலாம். வெளிநாடுகளே ஒரு 15 வெளிநாடுகள் போயிருக்கிறேன். அப்போ எங்கள் ஊர் தென்காசியிலேருந்து கிளம்புனா வெளியூர்களுக்கு வர்ற போது ஏதோ ஒரு இடத்துல தங்க வேண்டிய கட்டாயம் தான் ஏற்படுறது. அப்படி யோசிச்சு பார்க்கையில நிறைய இடங்கள்ல, நிறைய ஊர்களில் பல பல விதமான பல தரத்தோடு கூடிய இடங்களில் தங்கியிருக்கிறேன். பெரிய 5 star hotel, 3 star hotel, அந்த மாதிரி பாஷாக இருக்கக்கூடிய லாட்ஜுகள்லையும் தங்கியிருக்கிறேன். ஸோ ஒரு மீடியமாக இருக்கக்கூடிய உடுப்பி லாட்ஜ், உட்லண்ட்ஸ், அந்த மாதிரி இதுலேயும் தங்கியிருக்கிறேன். நிறைய தங்கியிருக்கிறேன். சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் கோயம்புத்தூர், பெங்களூர் அங்கெல்லாம் போகிற போது சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் தங்கியிருக்கிறேன். பட் இப்போது இந்த ஆதிசங்கரர் விழாவுக்கு வந்த இடத்துல அடையாறில் எனக்கு Kolam Serviced Apartments எந்த இடத்துல இடம் ஒதுக்கியிருந்தாங்க. அது நான் கூட யோசித்தேன், சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்னா எப்படி இருக்குமோ என்னமோ நினச்சிட்டே தான் வந்தேன். ஆனால் காலங்காத்தால் ஒரு 5 மணிக்கு கார் விட்டு இறங்கின உடனேயே ஒரு அந்த அட்மாஸ்ஃபியர்னு சொல்கிறோம் இல்லையா, சூழ்நிலை. வலது பக்கத்தில் பார்த்தா சுவரில் ஓவியங்கள், ஒரு டெரக்கோட்டா ஒரு குதிரையோட சிலை, அந்த சிலைக்கு முன்னாடி ஒரு பெரிய ட்ரேயில் வந்து தண்ணீர் ஊற்றி பூக்கள். அதே மங்களமான விஷயம். அந்த தண்ணீரில் பூக்களை மிதக்க விட்டாலே அந்த இடம் மங்களகரமானதுன்னு அர்த்தம் ஆகிடும். அதையெல்லாம் விட ஒரு பேச்சாளன், தமிழ் பேச்சாளனாக நான் ரசித்த ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு திருக்குறளை எழுதி அதுக்கான விளக்கம் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எழுதி வச்சுருக்கிறாங்க. பாரதியாருடைய வரிகள் எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க வளமுடன் என்று வேதாத்திரி மகரிஷியுடைய வாழ்த்து எழுதப்பட்டிருக்கிறது. பொதுவாக கமர்ஷியலாக அப்பார்ட்மெண்ட்ஸ் நடத்துகிறவங்க இந்த இதுலெல்லாம் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. ஆனால் கோலம் அப்பார்ட்மெண்ட்ஸில் அது வித்தியாசமாக, அதாவது வணிகத்தையும் தாண்டி மனதுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதெல்லாம் விட நான் ரொம்ப ரசித்த ஒரு ஆஸ் ஏ ப்ரொஃபஸர், ஒரு 34 வருஷம் பாடம் சொல்லி கொடுத்த ப்ரொஃபஸராக, ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு கபேர்டு வச்சு அந்த கபேர்டு நிறைய புக்ஸு, புத்தகங்களை வச்சுருக்கிற எனக்கு தெரிய ஒரே அப்பார்ட்மெண்ட்டு கோலம் அப்பார்ட்மெண்ட்டு தான். மற்ற அப்பார்ட்மெண்ட்ஸில் புக்ஸை நான் பார்த்ததே கிடையாது. ஆமாம், மேக்ஸிமம் நியூஸ் பேப்பர் கொடுப்பாங்க, ஆனால் புக்ஸு நான் பார்த்ததே கிடையாது. அது மாதிரி மனசுக்கு நிறைவாக இன்னும் ரொம்ப ஆங்கிலத்தில் I feel at ஹோம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது விடுதியில் இருக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற உணர்வை கொடுக்குற ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக கோலம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தது. அந்த நிர்வாகத்தை சேர்ந்த பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு நிறைய பேர் வந்து தங்கி மனநிறைவு பெற வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.